ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, தற்கால தமிழக வரலாறு அப்படின்னு ஒரு புக் இருக்குல்ல, அந்த புக்கில் ஏற்கனவே நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஓமந்தூரார் ஆட்சி அப்படின்னு ஒரு லெசன் எடுத்து ஒரு லெசன் எப்படி படிக்கலாம், எப்படி படித்தா மறக்காது அப்படின்றதுக்காக எக்ஸாம்பிளுக்கு அந்த ஒரு லெசனை பார்த்தோம். எப்படி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு லெசன் எடுத்துக்கிட்டு அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சப்ஹெட்டிங்ஸ், அந்த சப்ஹெட்டிங்ஸ்லாம் எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா அந்த சப்ஹெட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு என்னெல்லாம் ஒன் மார்க் இருக்கோ அதுக்கு தனியாக ஷார்ட்கட் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஒரு லெசன் பார்த்துட்டோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் இருந்துச்சு. அதுக்காக கமெண்ட்ஸ் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சரி, இல்லை தனிப்பட்ட முறையில் எனக்கு மெசேஜ் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி. சரிங்களா? இப்போ அடுத்து அதே புக்கில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு டாபிக் நம்ம பார்ப்போம். அதுவும் அதே மாதிரி தான், ஓமந்தூரார் ஆட்சிக்கு நம்ம எப்படி படித்தோமோ அதே மாதிரி அது உள்ளே இருக்கக்கூடிய சப்ஹெட்டிங்ஸ், அது உள்ளே போயிட்டு இருக்கிற ஒன் மார்க், அது மாதிரி நம்ம பார்த்துடலாம். அப்படி நாம் இன்னைக்கு எடுத்துக்கிற டாபிக் தான் எஸ் சத்தியமூர்த்தி. ஓகேங்களா? இப்போ இந்த பேஜுக்கான அந்த ஃபோட்டோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நோட்ஸ் வேணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியவங்க தான் யாருன்னா எஸ் சத்தியமூர்த்தி. இவங்களை பற்றி நமக்கு ஏற்கனவே தெரியுமா, காமராஜருடைய குருவான எஸ் சத்தியமூர்த்தி. இப்போ இந்த டாபிக்ல நம்ம என்னெல்லாம் படிக்க போகிறோம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். சரிங்களா? இப்போ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் அந்த புக்கில் எயிட்டீன்த் லெசன் எடுத்துக்கோங்க. அதில் கடைசி டாப்பிக்காக சாதனையாளர்னு இருக்கும். அந்த பதினெட்டாம் லெசனுக்கு பின்னாடி அதில் எஸ் சத்தியமூர்த்தி பற்றி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம இன்னைக்கு பார்த்துருவோம். இப்போது இதுக்காக அந்த புக்கில் மூணு பேஜ் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம மறுபடியும் படிக்கிறதுனாலும் படிக்கலாம், நோட்ஸ் எடுத்து படிக்கிறதுனாலும் படிக்கலாம், நம்ம விருப்பம் தான். நாம எப்பயும் போகிற மெத்தட் என்ன அப்படின்னா, அது உள்ளே இருக்கக்கூடிய சப்ஹெட்டிங்ஸை எடுத்து ஒரு ஸ்டோரி வைஸில் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே எத்தனை ஒன் மார்க் இருக்கோ அதையே நம்ம ஷார்ட்கட்டில் பார்ப்போம். எப்பயும் நம்ம அதானே பண்ணுறோம். எப்படி நம்ம ஓமந்தூரார் காட்சிக்கு பண்ணோமோ அதே மாதிரி தான் இதையும் ட்ரை பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ நல்லா பாருங்க, அந்த புக்கில் அந்த பேஜஸ்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லா டாப்பிக்குமே ரெண்டு காமனான ஒரு விஷயம் இருக்கும். என்னது அப்படின்னா, அந்த நபர் யாரோ அவங்களுக்கான இளமை பருவம் என்ன, அவங்க எப்படி பிறந்தாங்க, அவங்க எங்கெல்லாம் வளர்ந்தாங்க அப்படின்ற அந்த இளமை பருவம் கொடுத்துருவாங்க. கடைசியாக மதிப்பீடு அப்படின்னு எல்லா டாபிக்லையும் இருக்கும். அப்போ இளமை பருவம், மதிப்பீடு, இது காமனான டாபிக், அதை விட்டுருங்க. அது இல்லாமல் அதில் நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பத்து டாபிக் சப்ஹெட்டிங்ஸ் அதுக்குள்ளே இருக்கும். அந்த பத்து தான் நம்ம இங்கே எழுதியிருக்கோம். அதாவது காங்கிரஸ், நம்பிக்கை, வெளிநாடு, சட்டமன்றம், மத்திய சட்டமன்றம், அப்புறம் மே அப்படின்னு ஒன்று, பாரதி அப்படின்னு ஒன்று, இடிதாங்கி, விடுதலை போராட்ட வீரர், கல்வி பணி. இப்போ இந்த பத்து டாபிக் என்ன பண்ணிட்டோம்னா நம்ம வந்து எழுதியாச்சு. சரிங்களா? இப்போ இந்த பத்து சப்ஹெட்டிங் மனப்பாடம் பண்றதுக்கு முன்னாடி சத்தியமூர்த்தினா யாரு அப்படின்னு ஒரு வாரத்தில் கேட்டாங்கன்னா அவர் காமராஜரோட குரு, இது ஏற்கனவே தெரிஞ்சது. இது இல்லாமல் ஒரு வார்த்தை தெரிஞ்சுக்கோங்க, அவர் மிகச்சிறந்த பேச்சாளர். இது தெரிஞ்சா போதும். அவருடைய பட்டப்பேரான வெள்ளி நாக்கு நாவலர், இது நமக்கு ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? வெள்ளி நாக்கு நாவலர்னு எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா சத்தியமூர்த்தி தான். ஏன் அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், அதனால அப்படி சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த பத்து சப்ஹெட்டிங் எப்படி மனப்பாடம் பண்றதுன்னு பாருங்க. ஓமந்தூரார் ஆட்சியில் எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான். ஓகேங்களா? இப்போ காங்கிரஸ்ன்னு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ என்ன முடிவு பண்றாங்கன்னா, காங்கிரஸ்ல இருந்து யாரோ ஒருத்தவங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி பேச சொல்ல போறாங்க. இதுதான் நம்ம கதையோடைய ஒரு ஒன்லைன். ஓகேங்களா? இப்போ என்ன பண்றாங்கன்னு பாருங்க. காங்கிரஸ்ல கொஞ்சம் பெரிய பெரிய ஆளுங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் இப்போ வந்து பேசிக்கிற மாதிரி, அதாவது காங்கிரஸ் சார்பாக நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்பிக்கையான ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்ப போறோம். வெளிநாடுனா யாரு? இங்கிலாந்துக்கு அனுப்ப போறோம். கரெக்டா? காங்கிரஸ் சார்பாக நம்பிக்கையான ஒரு ஆளை வெளிநாட்டுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா அனுப்ப போறோம். ஏன் அப்படின்னா அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சட்டமன்றம், அதாவது இங்கிலாந்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சட்டமன்றமான மத்திய சட்டமன்றத்துக்கு நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு ஆள், நம்பிக்கையான ஒரு ஆளை நம்ம அனுப்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மேலெல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பேசுறாங்க. ஓகேங்களா? இப்ப அந்த ஒரு ஆள் யார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுக்கணுமா? அந்த ஒரு ஆள் யார் அப்படின்னா பேரை சொல்லலை. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இவரை நீங்க அனுப்புங்க, சத்தியமா அந்த வேலை வந்து கண்டிப்பா முடிஞ்சிரும், நீங்க இவரை மட்டும் அனுப்பிச்சு பாருங்க, நம்பிக்கையான ஒரு ஆள் இவர் தான், நீங்க இவரை அனுப்பிச்சீங்கன்னா சத்தியமா நீங்க நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம ஏன் இங்க அந்த சத்தியம்ன்ற யூஸ் பண்றோம்னா சத்தியமூர்த்திக்காக. ஓகேங்களா? இது மூலியமா நம்ம என்ன பண்றோம்னா இந்த கதை சத்தியமூர்த்திக்கு தான் அப்படின்றத நம்ம ஓகே பண்ணி வச்சுட்டோம். எப்படின்னா இந்த மாதிரி கேட்குறாங்க, அது யார் அனுப்பலாம் முடிவு பண்ணும்பொழுது இவர் அனுப்புங்க, சத்தியமா நீங்க நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்றதுனால இது சத்தியமூர்த்தி கதை அப்படின்ற மாதிரி நம்ம ஓகே பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ ரிமைனிங் நம்ம வந்து அஞ்சு தான் முடிச்சிருக்கோம். இப்போ அனுப்பலான்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ எந்த மாதம் அனுப்புறாங்கன்னு கேட்டாங்கன்னா, பொதுவாக நம்ம ஒரு வெளிநாட்டுக்கு போகிறோம் இல்லை ஒரு டூர்லாம் போகிறோம்னா மே மந்த் தான் போவோம். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா மே மந்த்து போகிறாங்க, அவ்வளோதான். இதெல்லாம் ஏன் பண்ணுறோம்னா மேயர் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது, அதுக்காக இதை யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? அப்போ எந்த மாதம் அவர் போனாருன்னு கேட்டாங்கன்னா மே மாதம்னு சொல்ல போகிறோம், பிரச்சனை இல்லையா? இப்போ அவர் அங்கே போயிட்டாரு, பாராளுமன்றத்துக்கு போயாச்சு, அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த மத்திய சட்டமன்றத்துக்கு போயிட்டாரா? அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா பேச போறாரு. இப்போ எல்லாரும் முன்னாடி பேசுறாங்களா? எதை எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா பாரதியாருடைய பாடல்களை அவர் என்ன பண்றாருன்னா எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கிறார். ஏன்னா விடுதலை போராட்டம்னா நமக்கு பாரதியாருடைய பாட்டு தான். ஸோ அங்கே போயிட்டு சத்தியமூர்த்தி என்ன பண்றாருன்னா எல்லாரும் முன்னாடியும் மத்திய சட்டமன்றத்துல பாரதியாருடைய பாட்டை பாடி அப்படியே இடி முழங்குற மாதிரி பேசுறாரு. ஏன்னா இங்க இடி தாங்கன்னு ஒரு டாபிக் இருக்கா. அப்போ அங்கே அவர் போயாச்சு. அங்கே போயிட்டு எல்லாரும் முன்னாடி பாரதியாருடைய பாடல்களை எக்ஸாம்பிளுக்கு பாடி காமிச்சு இடி முழங்குற மாதிரி என்ன பண்றாரு, பேசுறாரா. இப்போ என்ன ஆச்சுன்னா இவ்வளோ தூரம் பேசியும் இங்கிலாந்து என்ன பண்ணல, நமக்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைக்கல. கரெக்டா? அதனால கோவப்பட்டு அவர் மறுபடியும் இங்கே வந்துட்டு என்ன பண்றாருன்னா இதுக்கப்புறம் நம்ம பேசிலாம் எதுவும் ஜெயிக்க முடியாது, நம்ம வேற மாதிரி தான் பண்ணணும்னு முடிவு பண்ணி இந்தியாவுடைய விடுதலைக்காக விடுதலை போராட்ட வீரராக மாறாரு ஆங்கிலேயருக்கு எதிராக. ஏன்னா ஸ்மூத்தாக பேசி முடிக்கலாம்னு முடிவு பண்ணாரு. ஆனால் அதெல்லாம் பேசி ஜெயிக்கிற மாதிரி தெரியலன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால என்ன மாறிடுறாருன்னா விடுதலை போராட்ட வீரராக ஆங்கிலேயருக்கு எதிராக மாறிட்டார். அவ்வளோதான். இன்னும் ஒரு டாபிக் கல்வி பண்ணிட்டு இருக்கா, அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா இந்த ஸ்டோரியில கிடையாது. காமராஜர் கல்விக்காக நிறைய பண்ணியிருக்காருன்னு நமக்கு தெரியும். அவங்களே பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய குருவான சத்தியமூர்த்தியும் கல்விக்காக இது ஒன்று பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். அதை இந்த ஸ்டோரியில எடுத்துட்டு போகலை. ஓகேங்களா? அப்போ பத்து டாபிக் இருக்கு, ஒன்று தனியாக ஞாபகம் வச்சுக்கிட்டோம். ரிமைனிங் ஒன்பதுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஸ்டோரி வச்சிருக்கோம். அது என்ன ஸ்டோரின்னு ஒரே ஒரு டைம் மட்டும் சொல்லிடுறேன். காங்கிரஸுடைய மேலிடத்துல இருக்கவங்களாம் என்ன முடிவு பண்றாங்கன்னா நம்பிக்கையான ஒரு ஆளை நமக்காக பேசுறதுக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி அங்க இருக்கக்கூடிய சட்டமன்றமான மத்திய சட்டமன்றத்துல பேசணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. யார் அனுப்பலாம்னு யோசிக்கும் போது பேரை சொல்ல, ஆனா நீங்க இவர் அனுப்புங்க, சத்தியமா நீங்க நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை வச்சு சத்தியமூர்த்தின்றதை எடுத்துட்டோம். சரி போகலான்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா மே மந்த் என்ன பண்றாங்க, அனுப்பிச்சு வைக்கிறாங்க. போன அவர் அங்க போயிட்டு என்ன பண்றாருன்னா பாரதியாருடைய பாட்டை எல்லாரும் முன்னாடி பாடி காமிச்சு இடி முழங்குற மாதிரி பேசுறாரு. ஸோ பாரதின்னு ஒண்ணு, இடிதாங்கின்னு ஒண்ணு, எவ்வளவு பேசி எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. மறுபடியும் இந்தியா வந்துட்டு விடுதலை போராட்ட வீரரா மாறிடுறாரு அவங்களுக்கு எதிராகவே. கரெக்டா பேசி ஜெயிக்கலாம்னு முடிவு பண்ணாரு, அது முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ விடுதலை போராட்ட வீரரா மாறிட்டார். இதுதான் அந்த ஒன்பது டாபிக். இப்போ இந்த ஒன்பதுல நம்ம சைட்ல என்ன எழுதியிருக்கோம்னு பாருங்க. இப்ப காங்கிரஸ்னா ரெண்டுன்னு எழுதியிருக்கோம், நம்பிக்கைனா ஒண்ணுன்னு எழுதியிருக்கோம். அதாவது என்ன குறிக்குதுன்னா இந்த டாபிக்கு சப்ஹெட்டிங்குள்ள ரெண்டு ஒன் மார்க் தான் உள்ள இருக்கும். நம்பிக்கை அப்படின்னு இங்க எழுதியிருக்கோமா, உள்ள நீங்க பாத்தீங்கன்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். அதுக்குள்ள இங்க நம்ம ஒண்ணுன்னு எழுதியிருக்கோமா, அப்ப வெறும் ஒரு ஒன் மார்க் தான் அது உள்ள இருக்க போகுது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அடுத்து பாருங்க, இந்த இடத்துல எஸ்ன்னு எழுதியிருக்கோம். இப்ப சட்டமன்றம்னு ஒரு டாபிக் அதுக்குள்ள இருக்கும். இங்க நம்ம ஒண்ணுன்னு போட்டு எஸ் எழுதியிருக்கோம். எஸ் அப்படின்னா ஸ்டோரின்னு அர்த்தம். அதுக்குள்ள ஒன் மார்க்கா எதுவும் எக்ஸாம்ல கேட்குற மாதிரி இருக்காது. ஆனா ஏதோ ஒரு கதை மட்டும் அந்த பேராகிராஃப்ல இருக்கும். அதையும் நம்ம என்ன கதைன்னு பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ பத்து சப்ஹெட்டிங் முடிச்சிட்டோம். அந்த பத்து சப்ஹெட்டிங்க்கு என்னென்ன ஒன் மார்க் இருக்குன்னு எத்தனை இருக்குன்னு இங்க எழுதியிருக்கோம். அது என்னன்னு சொல்லிட்டு இங்க பார்த்துட்டு இதுக்கான ஷார்ட்கட்ஸும் இங்க பார்த்துருவோம். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, அவர் எப்போ பிறந்திருக்கிறாரு, அவர் என்னவா இருக்கிறாரு, என்ன ஊர், அதெல்லாம் பார்க்க போறோம். கரெக்டா? இப்போ ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழுல ஆகஸ்ட் பத்தொன்பது அப்போ பிறந்திருக்காரா, இதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ டேட் பாருங்க, இங்க எஸ்ன்னு எழுதியாச்சு. கரெக்டா? எஸ் சத்தியமூர்த்தி இப்படி வச்சுக்கலாமா? எஸ் நமக்கு எத்தனாவது எழுத்து, பத்தொன்பதாவது எழுத்து. அப்ப பிரச்சனை கிடையாது. ஸோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம டேட் லிஸ்ட் வந்து பத்தொன்பது போட்டுடலாம். அடுத்து பாருங்க, ஆகஸ்ட்னு இருக்கு, ஆகஸ்ட் மந்த். இப்போ நமக்கு இவருடைய பேரை பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தின்னு இருக்கு. மூர்த்தினால நம்ம யாரை சொல்லுவோம், விநாயகர் தான் சொல்லுவோம். கரெக்டா? விநாயகர் சதுர்த்தி மேக்சிமம் எதுல தான் வரும், ஆகஸ்ட்ல தான் வரும். கரெக்டா? இந்த மாசமும் ஆகஸ்ட்ல தான் வருதா? அப்போ மூர்த்தின்னு இருக்கிறதுனால விநாயகருக்கு உகந்த மாசம் ஆகஸ்ட், அதை வச்சு ஆகஸ்ட் போட்டாச்சு. பத்தொன்பது எப்படி போட்டோம்னா அவருடைய பேர் ஸ்டார்டிங்கே எஸ் தான் ஆரம்பிக்குது. ஸோ எஸ் வந்து பத்தொன்பது எழுத்து, அப்போ அதுவும் பிரச்சனை கிடையாது. அடுத்த இயர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. இப்போ சத்தியமூர்த்தி அவங்கனாலே காங்கிரஸ் தான். கரெக்டா? அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சுல காங்கிரஸ் உருவாச்சு. அங்கிருந்து ரெண்டு வருஷம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஜஸ்ட் ரெண்டு தான் இருக்கு. ஸோ என்ன பண்ணலாம்னா இப்போ சத்தியமூர்த்தி பேச்சாளர் அப்படின்னு தெரிஞ்சிச்சா, பேச்சாளர்னாலே ரெண்டு கையுமே யூஸ் பண்ணி பேசுவாங்க. கரெக்டா? பாத்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ காங்கிரஸ் சார்பா மிகச்சிறந்த பேச்சாளர் இவர் தான். காங்கிரஸ் உருவானது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு. இவர் மிகச்சிறந்த பேச்சாளர்ன்றதுனால பேச்சாளர் ரெண்டு கையும் யூஸ் பண்ணுவாங்க. அப்ப ரெண்டு வருஷம் கழிச்சு இவர் பிறந்தாரு அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம். சரிங்களா? அதாவது டேட்டுக்கும் பார்த்துட்டோம், மந்த்து, இயர் இதெல்லாம் பார்த்தாச்சா. அடுத்து பாருங்க, இவர் வந்து லா படிச்சிருக்கிறாரு, ஒரு வக்கீல் படிச்சிருக்கிறாரு. புதுக்கோட்டை மாவட்டத்துல பிறந்திருக்காரு, திருமயம் அப்படின்ற ஒரு இடத்துல. இதை வந்து நாம ஞாபகம் வச்சுக்கணும். இது இல்லாம மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ்ல படிச்சிருப்பார். இதெல்லாம் அந்த புக்ல இருக்குமா? இதுக்கு நம்ம ஷார்ட்கட் வச்சாகணுமா? அது எப்படின்னு பாருங்க.
இப்போ நான் தான் வந்து லாயர்னு வச்சுக்கோங்க. இப்போ லாயர்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து கோட் போட்டிருப்பாங்க, கரெக்டா? அதாவது பொதுவாக லாயர்ன்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோட் போட்டிருப்பாங்க. கோட் அப்படின்ற ஒரு வார்த்தை இங்கே இருக்கா, அதை நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். அப்போ லாயர் வந்து கோட் போட்டு நமக்கு அந்த கூண்டில் நிற்பாங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு பேசுறதுக்கு முன்னாடி ஒரு புக்கை கொடுத்து என்ன பண்ண சொல்லுவாங்க, ப்ராமிஸ் பண்ண சொல்லுவாங்க. சத்தியம் பண்ணுங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண சொல்லுவாங்கல்ல. எல்லாரும் மத்தியிலும் அதை பண்ண சொல்லுவாங்க. மத்தியில்னா என்ன அர்த்தம்? கரெக்டா எல்லாரும் முன்னாடின்னு அர்த்தம், இல்லை நடுவுன்னு அர்த்தம். மத்தினா மையம்னு எடுத்துக்கலாமா? அதுக்காக இங்க எடுத்துக்கிறோம். அப்போ ஒரு லாயர் என்ன பண்றாருன்னா கோட் போட்டிருப்பாரு. எல்லாரும் மத்தியிலும் என்ன பண்ணுவாருன்னா, மத்தினா மையம்னு அர்த்தம். எல்லாரும் மத்தியில வந்து ஒரு புக்கை கொடுத்து என்ன பண்ண சொல்லுவாரு, பேசுறதுக்கு முன்னாடி கூண்டில் நிக்கிறவங்க கிட்ட சத்தியம் பண்ண சொல்லுவாங்க, கரெக்டா? ஏன் இதை சொல்றோம்னா இது சத்தியமூர்த்தி டாபிக் தான் அப்படின்றதுக்காக இதை பண்ண சொல்றோம். இங்க பிளஸ் அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கோம். ஏன் பிளஸ் போட்டிருக்கோம்னா, சில பேர் நம்ம சின்ன வயசுலயே சரி இல்லை பொதுவாக விளையாட்டுக்கு என்ன சொல்லுவோம்னா, ரொம்ப குறிப்பிட்டு சத்தியம் பண்ண சொல்லணும்னா பிளஸ் போட்டு சத்தியம் பண்ண அப்பதான் நம்புவா அப்படின்னு சும்மா விளையாட்டுக்கு பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி சும்மா நம்மளும் வச்சுக்கிறோம். அவங்க கொடுத்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து பிளஸ் போட்டு சத்தியம் பண்ணுங்க அப்பதான் நம்புவோன்னு சொல்றாங்க. ஏன் இந்த பிளஸ்னா, இங்க வந்து கிறிஸ்டின் சிம்பிள் இருக்கா, அதனால மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜில் படிச்சிருக்கிறாரு அப்படின்றதுக்காக சும்மா அதை வச்சிருக்கோம், சரிங்களா? ஜஸ்ட் அந்த பிளஸ்ன்றதை ஞாபகம் வச்சு கிறிஸ்டின் காலேஜில் படிச்சிருக்கிறாருன்னு தெரிஞ்சா போதும். அப்ப இந்த ஒரு ஷார்ட்கட்டை வச்சு நம்ம இது எல்லாமே முடிச்சாச்சு. அடுத்து பாருங்க, இந்த சப்ஹெட்டிங்க்கு வந்துருங்க. காங்கிரஸ் சார்பா ரெண்டு ஒன் மார்க் இருக்கா? இப்ப அதுல புக்குள்ள பாருங்க ரெண்டு ஒன் மார்க் இருக்கும். ஒன்னு என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கத்தாவில் வந்து நமக்கு ஐஎன்சி மாநாடு நடக்குமா? அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் இருப்பாங்களா? அந்த மாநாட்டுல சத்தியமூர்த்தி அவங்க ரொம்ப சிறப்பா பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல பாயிண்ட் இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கணுமா? அப்ப இது எப்படி ஞாபகம் வச்சுட்டோன்னு பாருங்க. சத்தியமூர்த்தி மிகச்சிறந்த பேச்சாளர் நமக்கு தெரியும். எல்லா காங்கிரஸ் மீட்டிங்லையும் சூப்பரா பேசுவார். அதனால அவர் பேச்சை கேட்க எல்லாரும் எப்படி நிக்கிறாங்கன்னா கியூல நிப்பாங்க அப்படின்னு எழுதியிருக்கோமா? காங்கிரஸோட மீட்டிங்ல சத்தியமூர்த்தியோட பேச்சை கேட்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கியூல நிப்பாங்க. கியூ எத்தனாவது எழுத்து? பதினேழாவது எழுத்து. இதை வச்சு நம்ம என்ன முடிவு பண்ணிட்டோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நடந்த அந்த காங்கிரஸ் மாநாடு கூட்டத்துல இவர் பேசினாரு, சூப்பரா பேசினாரு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோமா? அடுத்து என்ன ஆகும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்கு ஒரு பாயிண்ட் அதுல கொடுத்துருப்பாங்க. அதாவது தொடர்ச்சியா அவர் பேசிட்டே இருக்கிறாருல, அதனால என்ன ஆயிடுச்சுன்னா தொண்டை வந்து காஞ்சி போயிடுச்சு. தொண்டை காஞ்சி போனதுனால அவர் பேசுறதுக்கு அவருடைய உடம்பு வந்து ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஷார்ட்கட் சொல்றோம். இதை ஏன் அப்படின்னா, இது பேசி முடிச்ச அடுத்த வருஷமே காஞ்சிபுரத்துல நடந்த ஒரு காங்கிரஸ் மாநாட்டுல இந்த மாதிரி இதுக்கப்புறம் நம்ம வந்து ஆங்கிலேய அரசாங்கத்துக்கெல்லாம் ஒத்துழைக்க வேண்டாம், நம்ம வந்து அவங்களுக்கு எதிராக செயல்படுவோம் அப்படின்னு இவர் முடிவு பண்றாரு. இது எந்த விஷயத்துக்கு ஆப்போசிட்டா இருக்கு அப்படின்னா, அன்னி பெசன்ட் அம்மையாரு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கிட்ட தான் ஆங்கிலேய அரசாங்கத்தோடு ஒத்துழைச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கு அப்படின்னு புக்ல பிரிண்ட் ஆயிருக்கும். நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா, சத்தியமூர்த்தி அவங்க வந்து எல்லா காங்கிரஸ் மாநாட்டிலையும் சூப்பரா பேசுவாங்க, சிறந்த பேச்சாளர். அதனால எல்லாரும் கியூல நின்று அவர் பேசுறதை கேட்பாங்க. அப்போ கியூனா பதினேழு, அப்போ பதினேழு அதுல வந்துருச்சா. அடுத்து தொடர்ச்சியா பேசுனதுனால தொண்டை காஞ்சி போயிடுச்சு, உடம்பு வந்து ஒத்துழைக்கல. அப்ப அடுத்த வருஷமே இந்த காஞ்சிபுரம் மாநாட்டிலே நம்ம வந்து என்ன முடிவு பண்றாங்க, ஒத்துழைக்க வேண்டாம் ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. இது ஒரு ஒன் மார்க்கு, இது ஒரு ஒன் மார்க், ரெண்டுமே முடிஞ்சிருச்சு. காங்கிரஸ்ல இருந்த ரெண்டும் நம்ம முடிச்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்து நம்பிக்கை அப்படின்னு எழுதியிருக்கோம். நம்பிக்கையில்லா தீர்மானம்னு ஒரு டாபிக் இருக்கு. அதுல ஒரே ஒரு ஒன் மார்க் தான். என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீதி கட்சி ஆட்சி இருக்கு. அந்த நீதி கட்சி ஆட்சிக்கு எதிரானவர் தான் யாரு? நம்முடைய எஸ் சத்தியமூர்த்தி. கரெக்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல சுயராஜ்ய கட்சி சார்பா நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஜெயிச்சவர் தான் சத்தியமூர்த்தின்னு நமக்கு தெரியும். கரெக்டா? அதே நேரத்துல நீதி கட்சியும் இருக்கும். நீதி கட்சிக்கும் இவங்களுக்கும் ஆகாது, இது நமக்கு தெரிஞ்சது. இப்ப நீதி கட்சிக்கு எதிராக யாராவது ஒருத்தவங்க நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெடியா இருப்பாரு. கரெக்டா? அதாவது ஒரே ஒரு ஒன் மார்க் தான் இருக்கு. அது என்னன்னா சி ஆர் ரெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் தான் என்ன பண்றாங்கன்னா நீதி கட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வராங்க. அந்த தீர்மானத்துக்கு நம்ம சத்தியமூர்த்தி அவங்க வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் அந்த பேராகிராஃப்ல பிரிண்ட் ஆயிருக்கும். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான் என்ன பண்ணோம்னா ரெட்டி அப்படின்றத ரெடி அப்படின்னு மாத்திட்டோம். ஏன் அப்படி மாத்துறோம் அப்படின்னா யார் ரெடியா இருக்கிறது? இப்போ சத்தியமூர்த்தி அவங்க ரெடியா இருக்காங்க. எதுக்காக? யாராவது ஒருத்தவங்க நீதி கட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அவர் ரெடியா இருக்கிறாரு. அவர் ரெடியா இருக்கிற டைம்ல தான் ரெட்டின்றவர் வந்து அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தாரு. ஸோ சப்போர்ட் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். ரெடின்றதை வச்சு ரெட்டின்றதை நம்ம முடிச்சிட்டோம். ஒரே ஒரு ஒன் மார்க் தான் இருக்கு, அது முடிஞ்சு போச்சா? அடுத்து பாருங்க, இது முடிஞ்சிடுச்சு. இப்போ வெளிநாடு அப்படின்னு இருக்கு. வெளிநாடு அப்படின்னா வெளிநாட்டு பயணம் அப்படின்னு பிரிண்ட் ஆயிருக்கும். அதுல எத்தனை ஒன் மார்க் இருக்கு? ரெண்டு இருக்கு. கரெக்டா? இப்போ இதுல ரெண்டு ஒன் மார்க் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அதாவது பத்தொன்பது பத்தொன்பதுல நமக்கு மேஜரா ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்னு ரவுலட் சத்தியாகிரகம் போயிட்டு இருக்கோம். அதே நேரம் வந்து நம்ம மான்டேகு செம்ஸ்போர்ட் ரிஃபார்ம்ஸ் வந்திருக்கும்ல, அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். இப்போ இது ரெண்டுமே நமக்கு வந்து பிடிக்காத ஒன்று தான். கரெக்டா? மான்டேகு செம்ஸ்போர்டு நமக்கு செட் ஆகலை, ரவுலட் சத்தியாகிரகமும் நமக்கு செட் ஆகலை. இது சார்ந்து நம்ம என்ன பண்ணி ஆகணும்னா இப்போ ஆங்கிலேய அரசாங்கத்திட்ட பேசி ஆகணும். அதுக்காக ஒரு ஆளை நம்ம வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு ஆகணும். அப்படி தேர்ந்தெடுத்து அனுப்பப்பட்ட ஒரு ஆள் தான் யாரு? நம்ம சத்தியமூர்த்தி. அப்ப என்ன பண்றாங்கன்னா பத்தொன்பது பத்தொன்பதுல நமக்கு ரெண்டு பிரச்சனை இருந்துச்சு. அதை சரி பண்றதுக்காக நம்ம சார்பா பேச ஒரு ஆளை அனுப்பணும். அது யாருன்னா சத்தியமூர்த்தி தேர்ந்தெடுத்து அனுப்பியாச்சு. அங்க இருக்கக்கூடிய கூட்டுக்குழு, அதாவது பாராளுமன்றத்துல ரெண்டாவையும் சேர்த்து கூட்டுக்குழு இருக்கும், பாத்திருக்கீங்களா? ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த கமிட்டியோட மீட்டிங்க்கு இவரை வந்து அனுப்புறாங்க. கரெக்டா? அப்ப அவரோட வயசு என்னன்னு கேட்டா முப்பத்தி ரெண்டு. நமக்கு ஏற்கனவே ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழுல அவர் பிறந்தாருன்னு தெரிஞ்சா போதும். பத்தொன்பது பத்தொன்பதுல அவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசு தான், அது பிரச்சனை கிடையாது. இப்ப அடுத்த அவர் எத்தனை மாசம் அங்க இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா ஆறு மாசம் இருந்திருக்கிறாரு. அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு மூணு ரெண்டு ஆறு தான், நமக்கு அது பிரச்சனை கிடையாது. அப்போ ஆறு மாசம் அங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மறுபடியும் இந்தியாவுக்கு வந்துட்டார். இதுல ஒரே ஒரு ஒன் மார்க் எக்ஸ்ட்ராவா கேட்கணும்னா என்ன பண்ணலாம்னா ஸ்டேட்மெண்ட்ல அந்த சமயத்துல லண்டன்ல அவர் இருந்த அந்த சமயத்துல இந்து பத்திரிகையினுடைய நிருபரா செயல்பட்டாரு அப்படின்னு ஒரு ஒன் மார்க் அதுல இருக்கு. அது கேட்பாங்களான்னு தெரியாது, சும்மா படிச்சுக்கலாம். அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்க இருந்து இவர் அனுப்புறாங்கல்ல வெளிநாட்டுக்கு, அனுப்பும் போதே சத்தியமூர்த்தி கிட்ட என்ன சொல்லி அனுப்புறாங்க அப்படின்னு நம்ம சும்மா கற்பனையில வச்சுக்கிறோம். என்னன்னா நீங்க இங்க இருந்து அங்க போறீங்க, அங்க என்ன நடக்குதுன்னு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாது. ஸோ நீங்க எங்ககிட்ட இன்ஃபர்மேஷனை கொடுங்க, நாங்க என்ன பண்றோம்னா டெய்லி சென்னையில இருக்கக்கூடிய இந்து பத்திரிகையில அந்த இன்ஃபர்மேஷனை போட்டு மக்கள்கிட்ட தெரியப்படுத்துறோம், இந்த மாதிரி சத்தியமூர்த்தி நமக்காக இதெல்லாம் பேசுறாரு அப்படின்னு நாங்க தெரியப்படுத்துறோம் அப்படின்னு சும்மா கற்பனை கதையை வச்சு இந்த டாபிக் உள்ள இந்த லைன் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, இது முடிஞ்சிடுச்சு. அடுத்து சட்டமன்றம் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கு. அதுல ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு. அந்த ஒரே ஒரு ஸ்டோரி தான். அது என்ன ஸ்டோரின்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இருபது காலகட்டத்தில் நம்ம வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்துறோம். அப்ப காந்திஜி என்ன சொல்லுவாரு, சட்டமன்றத்துக்குள்ளலாம் நம்ம வந்து போகக்கூடாது, அது வந்து நம்ம கம்ப்ளீட்டா தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரா. ஆனா அந்த டைம்ல தான் ரெண்டா பிரிவாங்க. அதாவது ப்ரோ சேஞ்சஸ் நோ சேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது தேர்தலுக்குள்ள போகணும்னு விரும்புறவங்க விரும்பாதவங்க அப்படின்னு ரெண்டா பிரிஞ்சு மோத்திலால் நேரு, சி ஆர் தாஸ் இவங்களாம் வந்து தேர்தலுக்குள்ள போகணும்னு வருவாங்க. அந்த டைம்ல இவங்க சத்தியமூர்த்தின்றவங்க நம்ம தமிழ்நாடு சார்பாக தேர்தலுக்குள்ள போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி சுயராஜ கட்சிக்குள்ள அவரும் இணைஞ்சிருவாரு. கரெக்டா? இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. இப்போ இந்த ஸ்டோரி என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஜெயிச்சிடுறோம், நாங்கள் வந்து சட்டமன்றத்துக்கு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஒத்துழையாமை இயக்கத்தை சட்டமன்றத்துக்கு உள்ளே போயிட்டு நாங்கள் செயல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லுவார். இதில் ஒன் மார்க் கிடையாது, ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன், அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ அடுத்து பாருங்க, எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி இடிதாங்கின்னு ஒரு ஸ்டோரி இருக்குல்ல, அதை பார்த்துருவோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசாங்க சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல நமக்கு எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷன்ல எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, சத்தியமூர்த்தி அவங்க தான் வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தான் வந்து சிஎம் அனுப்புவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. குறிப்பா பட்டதாரிகள் தொகுதியில இருந்து இவரை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சு சிஎம் ஆக்குவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா கரெக்டா அந்த டைம் பார்த்து மேலிடத்துல இருந்து, காங்கிரஸோடைய மேலிடத்துல இருந்து ராஜாஜியை மாத்தி அவரை சிஎம்மா போட்டாங்க. இப்போ அவர் நினைச்சது நடக்கல. அப்போ அவருக்கு மிகப்பெரிய ஒரு அடியா இருந்துச்சா. ஆனாலும் அவர் என்ன பண்ணல அப்படின்னா ராஜாஜிக்கு எதிராக செயல்படலை. கரெக்டா? அந்த வழியை வந்து அவர் தாங்கிட்டாரு. அதனால அவர் என்னன்னு சொல்றாங்கன்னா இடிதாங்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது ஜஸ்ட் ஒன் மார்க் கிடையாது, ஸ்டோரி மட்டும் தான். இதுவும் முடிஞ்சிச்சுங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து மேயர்னு ஒரு டாபிக் இருக்கு. மேயர்ல ரெண்டு ஒன் மார்க் இருக்கு. அதாவது அவர் எப்ப மேயரா ஆனார் அப்படின்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நவம்பர் மாசம் ஆறாம் தேதி மேயர் ஆயிருக்காரு. கரெக்டா? இப்போ முப்பத்தி ஒன்பதுல உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது என்னன்னா, ராஜாஜி முப்பத்தி ஒன்பதுல பதவி விட்டு வெளியே வந்தாச்சு. கரெக்டா? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவர் சிஎம் ஆகிட்டாரு, அவர் சிஎம்ல இருந்து வெளியில வந்தோடனே இவர் மேயர் ஆயிட்டார் அப்படின்ற மாதிரி சும்மா தேர்ட்டி நைன் ஞாபகம் வச்சுக்கலாம். கரெக்டா? இப்போ முப்பத்தி ஒன்பது வரைக்கும் ராஜாஜி சிஎம்மா இருந்தாரு. அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறமா இவர் அதே முப்பத்தி ஒன்பதுல மேயர் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அது வரைக்கும் இவரு வேண்டான்னு சொல்லிட்டாராம். சும்மா நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடியே மேயர் பதவியெல்லாம் கொடுத்துருக்காங்களாம். ஆனா இவர் என்ன சொல்றாராம், இந்த மாதிரி வேண்டாம், அவர் சிஎம்மா இருக்கும்போது நான் மேயரா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவரே வேணும் வேண்டான்னு நோ சொல்றாருன்ற மாதிரி நம்ம சும்மா ஞாபகம் வச்சுக்கிறோம். அவர்கிட்ட அப்படி போய் கேட்கவும் இல்லை, அவர் நோ சொல்லவும் இல்லை. நாம சும்மா இங்க நவம்பர்ல நோ வர்றதுனால ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அவர் சிஎம்மா இருக்கிற வரைக்கும் நான் மேயரா வரமாட்டேன், அவர் போனதுக்கு அப்புறம் வேணா நான் வரேன், அது வரைக்கும் என்னால வர முடியாது நோ சொல்லிட்டாரு அப்படின்றத வச்சு நம்ம நவம்பரை சும்மா வச்சுக்கிட்டோம். அடுத்து பாருங்க, ஆறு அப்படின்னு இருக்கு. இது மேயரு ஆறு அப்படின்னு சும்மா ரைமிங்ல வச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ரெண்டு ஒன் மார்க்ல ஒரு ஒன் மார்க் அவர் எப்ப மேயர் ஆனார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நவம்பர் ஆறு முடிஞ்சுதா. அடுத்து அவர் மேயரா இருக்கும்பொழுது சென்னையில இருக்கக்கூடிய தண்ணி பிரச்சனை சரி பண்ணார். அது எப்படின்னா, பூண்டிக்கு அருகே என்ன பண்ணாருன்னா ஒரு நீர்த்தேக்கம் கட்டினார். கரெக்டா? அதுக்கு பேர் தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணக்கூடிய சத்தியமூர்த்தி சாக்கடை. இதெல்லாம் பேசிக்காவே நமக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் தான். இல்லை இதுக்கும் கூட நம்ம ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்க வந்து மேயர் அப்படின்னு இருக்கா, அதாவது இதான் ஸ்பெல்லிங்கா. அப்போ இதுல வந்து மேய அப்படின்னு இருக்கு. அதாவது ஆடு மாடுலாம் வந்து மேய போகும்ல, புல் பூண்டு வந்து மேய போகும். அப்படியே கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. மேயன்னு இருக்கு, எதை மேய போவோம்? புல் பூண்டை வந்து மேய போவோம் அப்படின்றத வச்சு கூட பூண்டின்னு எடுத்துடலாம். புல் பூண்டை மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் அது போயிட்டு நீர் தண்ணியை வந்து குடிக்கும் ஆடு மாடு. அப்படி வேணா கூட ஜஸ்ட் இன்கேஸ் மறந்துன்னா கூட இதையும் ஞாபகம் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. அடுத்து பாருங்க, பாரதி அப்படின்னு ஒரு டாபிக் அதுல இருக்கும். பாரதி பக்கம்னு ஒரு டாபிக் அதுல இருக்கும். அதுல எத்தனை ஒன் மார்க் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு ஒன் மார்க் இருக்கு. என்னென்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் மார்க் பாருங்க, சி சுப்பிரமணியம் அப்படின்னு ஒருத்தர் என்ன பண்றாருன்னா அந்த டாபிக்ல ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும். என்னது? பாரதியாருடைய பாடல்களை ஆங்கிலேய அரசாங்கம் தடை செஞ்சுட்டாங்க. அந்த தடை செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமூர்த்தி அவங்க சட்டமன்றத்துல வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. ஓகேங்களா? அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்காக சத்தியமூர்த்தி பாரதியாருடைய பல பாடல்களை பாடும்பொழுது அதை பார்த்த மாணவர்களுக்கு அது ரொம்ப பிடிச்சி போய் பாரதியாருடைய பாட்டெல்லாம் நிறைய அவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனை இது மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சி சுப்பிரமணியம் அவங்க சொல்றாங்க. ஓகேங்களா? நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா பாரதியாரோட இன்னொரு பேரு சுப்பிரமணிய பாரதியார் அப்படின்றத வச்சு பாரதி டாபிக் உள்ள சுப்பிரமணியன் ஒருத்தர் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் சொல்றாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம். ஓகேங்களா? செகண்ட் ஒன் மார்க் பாருங்க, பார்த்தசாரதி அப்படின்னு ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில்ல வந்து இவர் என்ன பண்றாருன்னா கொடியேத்துறாரு. அது எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அதனால அவர் வந்து என்ன பண்றாங்கன்னா கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. அடுத்த இன்ஃபர்மேஷனு, இந்த விஷயத்துக்காக சிறைக்கு போனவர் திரும்ப என்ன பண்றாருன்னா வராரு. வந்துட்டு சும்மா இல்லாம மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா அந்நிய பொருட்களை வந்து விற்கக்கூடாது, அந்த துணிகளை விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு போராட்டம் பண்றாங்க. மறுபடியும் ஜெயிலுக்கு போறாரு முப்பத்தி ஒண்ணுல. இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷனை ஞாபகம் வச்சுக்கணுமா? இப்போ டாபிக் பேர் பாரதி, உள்ள வரக்கூடியது பார்த்த சாரதி அப்படின்ற ஒரு ரைமிங் கிடைக்குது கரெக்டா? பாரதி உள்ள பார்த்த சாரதி. அப்ப இந்த கோயில் அப்படின்றது இந்த டாபிக் உள்ள வரும்னு உங்களுக்கு தெரியணும். பாரதி டாபிக், பார்த்த சாரதி கோயில். அப்ப பார்த்த சாரதி கோயில்ல கொடியேத்தலான்னு போறாரு. போற டைம்ல மத்தவங்க என்ன பண்றாங்கன்னா அவர் கையை வந்து தட்டி விடுறாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம், முப்பது அப்படின்னாலே தேர்ட்டின் யூஸ் பண்ணுவோம். தேர்ட்டின் யூஸ் பண்ணுவோமா? அப்போ கோயிலில் கொடியேற்ற போறாரு, கூட இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் கையை தட்டி விடுறாங்க. வேண்டாம் ஐயா நீங்க பண்ணாதீங்க, பண்ணீங்கன்னா ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்குன்னு எவ்வளோ சொல்றாங்க. கையை தட்டி விட்டு அவர் என்ன பண்ணல, கேட்கல, கொடியேற்றிட்டாரு, ஜெயிலுக்கு போயாச்சு. அடுத்த வருஷமே என்ன பண்றாங்கன்னா இந்த துணி பிரச்சனை வருது. ஒவ்வொரு கொடியும் நம்ம பொதுவாக கொடி எதால் ஆனதுன்னு படிப்போம், துணியால தான் செய்வாங்க தேசிய கொடிலாம் பெரிய பெரிய இடத்துல, கரெக்டா? அப்போ அதை வச்சு அப்படியே நெக்ஸ்ட் இயர் என்ன பிரச்சனை வந்துருச்சு, துணி பிரச்சனை வந்துருச்சு, அந்நிய பொருட்களான அந்த துணியை வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு அந்த பிரச்சனை வந்துச்சு, ஞாபகம் வச்சுக்கிறோம். ஓகேங்களா? பாரதி டாபிக் உள்ள பார்த்த சாரதி கொடியேற்றலான்னு போறாரு, தொண்டர்கள்லாம் தட்டி விடுறாங்க, கையை தட்டி விடுறாங்க, வேண்டாம் ஐயா பண்ணாதீங்கன்னு. தேர்ட்டி அந்த இயரை போட்டாச்சு. கொடி எல்லாமே துணியால தான் இருக்கும். நெக்ஸ்ட் இயர் துணி பிரச்சனை, அதுக்காகவும் ஜெயிலுக்கு போயாச்சு. ஓகேங்களா? அப்ப இந்த டாபிக்கும் முடிஞ்சிருச்சுங்களா? இன்னும் அடுத்து என்ன இருக்குன்னு பாருங்க. கல்வி பணி. கல்வி பணிக்கு ஒரே ஒரு ஒன் மார்க் தான், அதுல நாலஞ்சு லைன் இருக்கும், அதெல்லாம் வேண்டாம். கல்வி பணி நம்ம சத்தியமூர்த்தி டாபிக் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை தான், பல்கலைக்கழகம், அவ்வளவுதான். வேற எதை பத்தியுமே நீங்க அதில் படிக்கவே வேண்டாம். பல்கலைக்கழகத்துல ஒரு குழு இருக்கும், அந்த குழுவில் அந்த ஆட்சி குழுவில் இவரும் ஒரு மெம்பரா இருந்தாரு. பல்கலைக்கழகத்துக்காக நிறைய விஷயம் செஞ்சிருக்காரு. குறிப்பா அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாகிறதுக்கு ஒரு ரீசனா இருந்தார். எல்லா பாயிண்ட்லயுமே பல்கலைக்கழகம்னு ஒரு வார்த்தை வரும், ஜஸ்ட் ஒரே வார்த்தை தான். கல்வி பணி ஒரு என்னன்னு கேட்டா பல்கலைக்கழகத்துக்காக நிறைய பண்ணியிருக்காருப்பா, வேற ஒன் மார்க் அதுல கிடையாது. முடிஞ்சுதுங்களா?
அடுத்து பாருங்க, இந்த மத்திய சட்டமன்றம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பார்த்தலாம் அப்படின்னா, இந்த விடுதலை போராட்ட வீரராக அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பாருங்க. ஏற்கனவே பத்தொன்பது பத்தொன்பது அந்த டைம் பீரியட்லயும் அவர் வந்து விடுதலைக்காக நிறைய பண்ணியிருக்கிறாரு. அடுத்து என்னெல்லாம் முக்கியமான ஈவெண்ட்ஸ்ன்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உப்பு சத்தியாகிரகம் முக்கியமான ஈவெண்ட்ஸா. அடுத்து எது முக்கியமானதுன்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இரண்டாம் உலக போர் டைம்ல ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு எதிராக இவர் நிறைய போராட்டங்களை வந்து செஞ்சிருக்கிறாரு. ஓகேங்களா. அடுத்து முக்கியமானது நமக்கு எல்லாரும் தெரிஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறு. இந்த போராட்டத்துக்காக நம்ம போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பம்பாயில ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அந்த மீட்டிங்க்கு முடிச்சுட்டு எல்லாருமே தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுல சத்தியமூர்த்தியும் ஒருத்தவங்க. கரெக்டா. அதுல பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா அரக்கோணத்துல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பாதி வழியில அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, பாதினா அரைன்னு சொல்லுவோமா, அதை வச்சு சும்மா இந்த இடத்துல அரைன்னு வரும், அவ்வளவுதான். எங்க அரெஸ்ட் பண்ணான்னு கேட்டாங்க, பாதி வழியில பண்ணிட்டாங்க, பாதினா அரை, அதை வச்சு சும்மா அரக்கோணத்துல அரெஸ்ட் பண்ணியாச்சு. கடைசியில அப்படியே ஒரு ஒரு இடமா போவோம், அது ஒன் மார்க் கேட்க முடியாது. அரக்கோணத்துல அரெஸ்ட் ஆயாச்சு. அடுத்து சென்னையுடைய மத்திய சிறைக்கு கொண்டு போயிருப்பாங்க. அங்க இருக்கும்போதே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா இறந்துட்டாரு, அவ்வளவுதான். அங்க இருக்கும்போதே அவருடைய உடல்நிலை காரணமா அவர் வந்து இறந்துருப்பாரு. இப்ப அடுத்து ஒண்ணு நம்ம இங்க மிஸ் பண்ணியிருப்போமா, அதாவது மத்திய சட்டமன்றம். அதுல எத்தனை ஒன் மார்க் இருக்கு? ரெண்டு இருக்கு. அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு எதை குறிக்குதுன்னா, அவர் மத்திய சட்டமன்றம், நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய சட்டமன்றத்துக்கு எப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டாருன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. உள்ள போனதுக்கு அப்புறமா அங்க காங்கிரஸ் உடைய கமிட்டி இருக்கும் அந்த பாராளுமன்றத்துக்குள்ள, அதுக்கு துணைத் தலைவராக இருந்தார் அப்படின்னு புக்ல இருக்கும். அதை கையில அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல அடக்குமுறை சட்ட திருத்த மசோதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதா இருக்கும். அதுக்கு எதிராக இவர் வந்து குரல் கொடுத்திருப்பார், எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பார். இந்த ரெண்டு ஒன் மார்க் தான் அதுல இருக்கு, வேற ஒன் மார்க் கிடையாது. அதை கூட நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இவர் மிகச்சிறந்த பேச்சாளர்னு தெரியும். மத்திய சட்டமன்றத்துக்கு ஃபர்ஸ்ட் டைமா போறாரு. போயிட்டு என்ன பண்றாருன்னா எல்லாரும் முன்னாலையும், ஏன்னா நம்ம முப்பத்தி நாலுனா முன்னாள்னு சொல்லுவோமா, அப்ப முன்னாள்னா மூணு நாலு மத்திய சட்டமன்றத்துக்கு போயிட்டு எல்லாரும் முன்னாலையும் என்ன பண்றாருன்னா ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னது? காங்கிரஸுடைய குழுலாம் இருக்கும்ல கமிட்டி, அந்த எல்லார் கமிட்டிக்கும் நான் வந்து துணையா நின்று நான் என்ன பண்ணி கொடுப்பேன்னா, ஆங்கிலேய அரசாங்கத்துடைய அடக்குமுறை இருக்குல்ல, அந்த அடக்குமுறையை என்னுடைய கைகளால் நான் வந்து என்ன பண்ணுவேன், தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான். மத்திய சட்டமன்றம் அப்படின்ற டாபிக்ல ரெண்டு ஒன் மார்க் இருக்கு. அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, மத்திய சட்டமன்றத்துக்கு போயிட்டு அவர் என்ன பண்றாரு, எல்லாரும் முன்னால இருக்காங்க, முன்னாளுன்றதை முப்பத்தி நாலுக்கு வச்சுட்டோம். எல்லாரும் முன்னால் நின்று அவர் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸுடைய கமிட்டி குழு எல்லாத்துக்குமே நான் துணையா நின்று, ஏன்னா துணைத் தலைவராக இருந்திருக்காரு, அந்த குழுக்களுக்கெல்லாம் நான் துணையா நின்று ஆங்கிலேய அரசாங்கத்துடைய அடக்குமுறையை நான் என்ன பண்றேன், என்னுடைய கைகளால நான் தடுத்து நிறுத்த பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த கைகளை யூஸ் பண்றோம்னா, நமக்கு ரெண்டு கை தான் இருக்கு. அப்ப ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த விஷயத்த அவர் சொல்றாரு. அவ்வளவுதான். இவ்வளவுதான் ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய அந்த டாபிக்ல இருந்த ஒன் மார்க். ஜஸ்ட் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் கேட்டதுனால இந்த இடத்துல இந்த இடம்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எக்ஸாக்டா மத்திய சட்டமன்றம் வந்துச்சுன்னா மத்திய சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டு எல்லாரும் முன்னாலே நின்று காங்கிரஸுடைய குழுக்களுக்கு நான் துணையா இருப்பேன், ஆங்கிலேய அரசாங்கத்துடைய அடக்குமுறையை என்னோட ரெண்டு கைகளால நான் தடுத்து நிறுத்துவேன் அப்படிலாம் ஒரு இமேஜினேஷன்ல பேசினாருன்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்ப இது முடிஞ்சிருச்சு. கடைசியா அதுல வந்து மதிப்பீடுல இந்த ஒரு ஒன் மார்க் இருக்கும். என்னதுன்னா, அவர் இறந்ததுக்கு அப்புறமா இந்து பத்திரிகையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் வந்து மக்கள் உரிமை காவலர் அப்படின்னும் இந்திய விடுதலையின் போராளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு இந்து பத்திரிகையில தான் சொன்னாங்கன்னு மறக்காது. ஏன்னா அவர் ஏற்கனவே லண்டன்ல இருக்கும்போது இந்து பத்திரிகையினுடைய நிருபராக அவர் இருந்திருக்கிறாரு, பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த டைலாக் கொடுத்தா சத்தியமூர்த்தி அப்படின்றவங்களும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது எப்படின்னு பாருங்க, மக்கள் உரிமை காவலர் அப்படின்னு கொடுத்தா சத்தியமூர்த்தி தான் ஆன்சர், கரெக்டா? அப்ப என்ன பண்ணலான்னு பாருங்க, மக்களுடைய உரிமை மீறப்பட்டா யார்கிட்ட போவாங்க? காவலர்கிட்ட போவாங்க. அப்படி போனாங்கன்னா அவங்களுக்கான உரிமை சத்தியமா மறுபடியும் மீட்டு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக். அதாவது மக்களுடைய உரிமை வந்து மீறப்படும், மீறிடுச்சு அப்படின்னா மக்கள் வந்து காவலர்கிட்ட போவாங்க, போலீஸ் கிட்ட போவாங்க. போலீஸ் கிட்ட போயிட்டா சத்தியமா அவங்களுக்கான நீதி மறுபடியும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். இந்த சத்தியத்தை வச்சு சத்தியமூர்த்திக்கு தான் இந்த பேர் அப்படின்றது முடிஞ்சிருச்சா? இது நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஏற்கனவே அவர் யாரு? விடுதலை போராட்ட வீரர். விடுதலை போராட்ட வீரரை நம்ம வந்து விடுதலையின் போராளி அப்படி தான் நம்ம சொல்ல போறோம், கரெக்டா? இந்திய விடுதலை போராட்ட வீரரை இந்திய விடுதலையின் போராளி அப்படின்னு சொல்றோம். இந்த பேருக்கான அந்த விஷயம் ஏற்கனவே சப்ஹெட்டிங்ல இருக்கு. ஸோ பிரச்சனை இல்லை. இவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தம் ஒன் மார்க். அந்த புக்கில் மூணு பேஜோ ரெண்டு பேஜோ இருக்கும். ஆனா இங்க இருக்கக்கூடிய இது மட்டும்தான் ஒன் மார்க்ஸ். மீதி அது உள்ள இருக்கிறது எல்லாமே ஜஸ்ட் கதை தான். நீங்க இந்த வீடியோவை பார்க்கும்போது கையில் அந்த புக்கு வச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் இங்கேயோட இதுனா ஆயிடும்னா முடிஞ்சிடும், அவ்வளவுதான். இப்போ இதுல நிறைய டாபிக்ஸ் இருக்கும். இந்த எக்ஸாமுக்கு நீங்க என்ன படிக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பதினஞ்சு டாபிக் இருக்குல்ல, அதை பெருசா இந்த ப்ரிலிம்ஸ்க்கு பார்க்காதீங்க. டைம் இருந்தா பாருங்க, இல்லைன்னா பார்க்க வேண்டாம். ஆனா பதினாறுல இருந்து ரிமைனிங் இருக்கக்கூடிய எல்லா லெசனும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கலாம். நிறைய கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எக்ஸாக்டா வருமானு தெரியாது. ஆனா வர்றதுன்னா பதினாறுல இருந்து வர்றது தான் வாய்ப்பு இருக்கே தவிர ஃபர்ஸ்ட் பதினஞ்சு லெசன் மெயின்ஸுக்கு இம்பார்ட்டன்ட், ப்ரிலிம்ஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை. ஸோ அதில் முக்கியமாக நீங்கள் அந்த பதினாறுலேருந்து என்ன படிக்கணும்னா சாதனையாளர்கள் படிக்கணும். ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு சாதனையாளர்கள் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அவங்களுக்கான சப்ஹெட்டிங்ஸை போட்டு வச்சுட்டு உள்ளே எத்தனை ஒன் மார்க் இருக்குன்னு இந்த மாதிரி சைடில் நீங்கள் எழுதிக்கணும். உங்கள் புக்கில் இந்த மாதிரி மே அப்படின்னா ரெண்டு தான் இருக்குது, அடுத்து பாரதி அந்த டாப்பிக்கில் மூணு தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் எழுதி படிச்சீங்கன்னா ஒரு டைம் படிக்கும்போது டீட்டெயிலாக நம்ம படிச்சிட்டோம். திருப்பி ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு போனாலும் ஜஸ்ட் திருப்பி பார்த்துட்டு நம்ம போய்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி தான் படிக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாடல் இருக்கும். நம்ம இப்படி படிக்கிறோம், தேவைப்பட்டால் இதை யூஸ் பண்ணிக்கலாம். வேண்டாம் இது சுத்தமாக செட் ஆகலையா ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் யூஸ்வலாக எப்படி படிப்பீங்களோ அப்படி படிச்சுக்கோங்க. சரியா? எந்த பிரச்சனையும் இல்லை. இது மாதிரி படித்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஸோ அடுத்தடுத்து டைம் இருக்கும்போது நம்ம மறுபடியும் வேறு ஏதாச்சும் ஒரு டாப்பிக்கு கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் நல்லா படிங்க ஃப்ரெண்ட்ஸ். Take care, bye.